Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு ஷாப்பிங் தான் வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, நான் வீட்லேயே கேக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். ஏன்னா இன்னும் 2 டேஸில் எங்களுக்கு அனிவர்சரி வருது. ஸோ அதுக்காக இங்கே கேக் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும், அண்ட் then ரொம்ப ஃபோமியாக இருக்கும், நம்ம மாதிரி இருக்காது. அதனால் சரி சாக்லேட் கேக் நாமளே பண்ணுவோம், நமக்காக தானே ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து லேர்ன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். அதுக்கான திங்ஸ் தான் இன்றைக்கி மாலில் போய் வாங்கலான்னு போயிட்டுருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து இந்த மினி vlogல நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கே வந்து சரியான குளிர் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இன்னும் 3 மந்த்ஸுக்கு நம்ம இப்படி தான் போக போகுது. அப் டு பிப்ரவரி வரலுமே பார்த்திங்கன்னா இங்கே நல்ல குளிராக தான் இருக்கும். அதனால் எங்கே பார்த்தாலும் இந்த ஜர்க்கின், ஜாக்கெட் இந்த மாதிரியும் அது இந்த வின்டருக்கு தகுந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இந்த கடையில் குயில்ட்டெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. சரி எவ்வளோன்னு பார்த்தா 699 RMB, 499 RMB, அதாவது 5000 7000 அந்த ரேஞ்சுக்கு வச்சுருந்தாங்க. நீங்களே வச்சுக்கோங்க, எங்ககிட்ட இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து குளிர் வந்துட்டாலே இப்படி தான் எல்லாருமே மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க மால்குள்ளே போகலாம். போனோடனே இந்த மாதிரி டிவி ஷோரூம்லாம் வச்சுருக்காங்க, சின்ன சின்னதாக, ரொம்ப பெரிய எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஓப்பன் ஸ்பேஸில் அப்படியே வச்சுருக்குறாங்க. ஸோ இந்த ரேக் முழுக்கவே ட்ரிங்க்ஸ் ஐட்டம் தான் இருக்கும். ஸோ இவங்கக்கிட்ட ட்ரிங்க்ஸ் ஐட்டம் அவ்வளோ இருக்கும். ஜூஸஸ்லேயும் சரி எல்லாத்துலேயுமே. எப்படி இவ்வளோ ப்ராடக்ட்டு எல்லாமே இங்கே பிஸ்னஸ் தானே. அதனால் வந்து நார்மலாக ஒரு டீ, க்ரீன் டீன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதுலேயே ஒரு 10 டைப் ஆஃப் க்ரீன் டீ வச்சுருப்பான். நான் 10ன்னு சொல்கிறது ரொம்பவே கம்மி. ஸோ இது ஸ்நாக்ஸு. இந்த சைனா ஸ்நாக்ஸ்லேயே எங்களுக்கு பிடிச்ச 1-2 ஸ்நாக்ஸும் இருக்க தான் செய்யும். ஸோ அதில் ஒன்று தான் இது. இது அந்த ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி ஸ்பைஸியாக இருக்கும். இது எத்தனை பேர் இந்த காயின் பிஸ்கட் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரில. எனக்கு வந்து இன்னமுமே அது பிடிக்கும். ஸோ இன்னொன்று இந்த இங்கே சாக்லேட் பிஸ்கெட் மாதிரி இருக்குது. And then cake, mini cake, அந்த க்ரீம் பிஸ்கெட்டு இந்த சைட்லாம் போக மாட்டேன். பட் இந்த பிஸ்கெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்லலாம் தேங்காய் போட்டு ஒரு பிஸ்கெட் வரும், இந்த சின்ன சின்ன பாட்டிலெலாம் போட்டிருப்பாங்க, 90s கிட்ஸுக்கெலாம் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்கெட் தான் அது. எப்போ போனாலும் அது நான் வாங்கிடுவேன். ஒரு 10 பிஸ்கெட் இருக்கும், ஒரு 15 RMB மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் 1 வீக் வரும், அதுலேயே எக்ஸ்பைரி டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கே இருந்தாலும் நமக்கு பிடிச்ச ஒரு சில விஷயம் நமக்கு எங்கேயாவது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தான் அந்த பிஸ்கெட். அண்ட் then இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா Milk, curd, yogurt and then இந்த கேக் பண்ணுற ஐட்டம் இதெல்லாம் இங்கே தான் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. ஸோ மில்க்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் மில்க்கும் இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சது, அதாவது எக்ஸ்பைரி டேட்டோடு வச்சுருப்பாங்க. 2 to 3 days use பண்ணுற மாதிரி ஓப்பன் பண்ணதுலேருந்து. ஸோ அந்த மாதிரி இதுதான் இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஒரு லிட்டரே பார்த்திங்கன்னா 300 அந்த மாதிரி வரும். அப்புறம் இவங்க ஆட்டுப்பால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொண்டு வந்தெல்லாம் விற்பாங்க, நம்ம ஊரில் இருக்கும்ல அந்த மாதிரி. ஆனால் வந்து வீடு வீடுக்கு கொடுப்பாங்களான்னா கிடையாது. அங்கங்கே வந்து அவங்களாவே வண்டியில் ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு ரெடியாக கொண்டு வந்து தருவாங்க. கோட் மில்க் அதை இவங்க சாப்பிட்றாங்க. பட் நாம் ட்ரை பண்ணதில்லை. நமக்கு இந்த இதுவே போதும், நம்ம என்ன சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதே இல்லை. பார்த்திங்களா, இது எல்லாமே ஜூஸ் ஐட்டம் தான். ஸோ இது அப்பப்போ மாற்றிட்டே இருப்பாங்க. ஆனால் காலி ஆகிட்டேவும் இருக்கும். அவ்வளோ ஜூஸ் வெரைட்டி ஒன்று ஒன்றும். ஸோ இது வந்து பார்த்திங்களா, இது வந்து ஒரு க்ரீன் டீ வெயிட் லாஸ்க்கு குடிக்கிற மாதிரி தான். இதெல்லாம் நாம் குடிக்க மாட்டோம். நமக்கு குடித்தாலே வந்து கோக்கு, பெப்சி, ஸ்ப்ரைட்டு இந்த மாதிரி குடித்தா தான் நமக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சீஸு, க்ரீமு, பட்டர் இதெல்லாம் தான் இந்த ரோலில் இருக்கும். ஸோ இதில் தான் நான் வந்து விப்பிங் க்ரீம் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு கேக் பண்ணும்போது அது தேவைப்படும் அப்படிங்கிறதுனால. பட்டர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு பாருங்கள், ஒரு 50 கிராம் ஆஃப் பட்டர் வந்து ஒரு 250 அந்த ரேஞ்சுக்கு போட்டிருப்பாங்க. பட்டர் எதுக்கு இவ்வளோ விலைக்கு விற்குது இங்கே அப்படின்னு தெரியல. Because இவங்க மில்க் எல்லாமே இம்போர்ட்டட் தான். ஏன்னா இவங்க கிட்ட வந்து மாடு வளர்க்குறது அதெல்லாம் இல்லை. மேபி அதனால அதிகமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பொருள் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு வந்தாலே விலை அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒன்று தான் இது. ஃப்ரோசன் சிக்கனு, அதுக்கப்புறம் இதெல்லாம் அந்த நூடுல்ஸில் போட்டு சாப்பிட்ற ஃபிஷ் பாலு, அண்ட் then இந்த மீட்டில் பண்ண ஐட்டம்ஸ்லாம் அங்கே இருக்குது. இந்த மால் பொறுத்த வரலும் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 9 o'clock offer போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் குவிவாங்க அந்த டைம்லேயே வேணும்ன்ட்டே. ஏன் அந்த டைமில் போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு 500 கொடுத்து ஒரு பொருள் வாங்குறோன்னா அது 250க்கே கிடச்சா நல்லது தானே 1 வீக் வாங்குறவங்களுக்குலாம். ஸோ நானே வந்து எப்போயாவது தான் போவோம். பட் போகும்போது நம்ம பார்த்தோன்னா நமக்கே ஒரு ஆசை வரும். சரி ஓகே, காலையில் போட்டிருப்பாங்க. அந்த மீட்டு சேலாக ஆகும்போது அதை எடுத்து வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல. நிறைய பேர் ஃப்ரோசனில் போட்டும் விற்பாங்க. பட் இவங்க வந்து அந்த ஒரு மாதிரி பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயமும் கூட. ஸோ கருப்பு கோழி நான் இது வரலும் அதெல்லாம் ட்ரை பண்ணதில்லைங்க. நீங்கள் ஒரு வேளை ட்ரை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இங்கேயும் அப்படி தான் ஹாஃப் சிக்கனு இதெல்லாம் வெட்டி வச்சுருப்பாங்க. இங்கே பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோழியோட கால்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதனால ஸோ இந்த ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் ஏரியா. ஏன்னா இங்கே பாருங்கள், பழம்லாம் நம்ம ஒரு 3 ஆப்பிள் 4 ஆப்பிள் இருக்குது. 2 ஆரம்பி 3 ஆரம்பிக்கெலாம் நமக்கு கிடைக்காது. ஆனால் இந்த இடத்துல வந்து யாரும் இல்லாதவங்களும் இருப்பாங்க, இருக்கவங்களும் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆஃபரில் கிடச்சா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தானே. ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ பேர் இருக்காங்க. நான் இன்றைக்கி என்ன பார்த்தேன்னா வெண்டைக்காய் பார்த்தேன். வெண்டைக்காய் ஜஸ்ட்டு 1.3 ஆரம்பி போட்டிருந்தாங்க. ஸோ பரவாயில்லையே, நமக்கு ஒரு சாம்பாரே வைக்கலாம்ல அதை வச்சுட்டு. அதனால் நான் அதை ஒன்று எடுத்தேன். அதே மாதிரி அவரைக்காய், இந்த அவரைக்காவை மட்டும் எனக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு ஆசை வந்துடும். ஸோ அதையும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் சேம் அதுவும் இதே மாதிரி 1.3 ஆரம்பி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு நிறையவே வச்சுருந்தாங்க. ஆனால் என்னோடய பேட் லக், நான் ஈவினிங் தான் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ மேக்ஸிமம் என்கிட்ட எல்லாமே இருக்குது. அதனால் வந்து மறுபடியும் வாங்கி போட வேணாம் அப்படிங்கிறதுனால ஸோ இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். இதுக்கு மேலே ஒரு ஆஃபர் போடுறதுக்கு அங்கே ஒரு லேடி ரெடியாக இருந்தாங்க. அதாவது இப்போ 1.3 இருக்குல்ல, அதுவே இன்னும் கொஞ்சம் குறையும். ஒரு ஆரம்பிக்கலாம் கூட. இன்னும் ஒரு 10 o'clock வரலும் இந்த கடை இருக்குது, 11ன்னு நினைக்கிறேன், சாரி. அப்போ வந்து 10க்கெலாம் போனோம்னா இன்னும் சம்டைம்ஸ் நாங்கள் ஒரு ஃப்ரைடே மாதிரி அந்த டைம்லலாம் அப்படியே ஒரு வாக் மாதிரி போவோம். இப்போ இல்லை, இந்த வின்டர் சீசனில் கண்டிப்பாக நாங்கள் போக மாட்டோம். பட் சம்மர்லலாம் ஜாலியாக ஒரு வாக் போவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஆப்ஷன் எங்களுக்கு இருக்கும். 11 o'clock போனோன்னா சூப்பராக எடுத்துகிட்டு வரலாம். ஒரு வாரத்துக்கே வந்து செலவு பார்த்திங்கன்னா ஒரு 600 700 முடிக்கிற மாதிரிலாம் கிடைக்கும். பட் இதில் ஒன்லி வெஜிடபிள்ஸ் தான் இருக்கும். இப்போ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இந்த மாதிரி இருக்கிறதுல மேக்ஸிமம் இருக்காது. ஸோ இது எல்லாமே அவங்களோட ஐட்டம். சைனீஸோட அந்த குடிக்கிறது, அந்த ட்ரிங்க், அவங்க வந்து சுடு தண்ணி மட்டும்தான் குடிப்பாங்க சூடாக. அந்த தண்ணியில் வந்து ஏதோ ஒன்று உள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஸோ நெஸ்கஃபி எல்லாமே இருக்குது இதில். ஆனால் நான் இதில் காஃபி மட்டும் நம்ம ஊர் காஃபி டேஸ்ட்டு வரவே வராதுங்க. அதனால் வந்து காஃபி பவுடர்லாம் நான் நம்ம ஊர்லேருந்து எடுக்கிறதான். இங்கே ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி சுத்தமாக பிடிக்கல. அதனால் நான் அதை எடுக்கலை, எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறமா ஸோ மேக்ஸிமம் எங்களோட பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி மால் போனால் நமக்கு ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, தேவையே இல்லாத பொருளை கூட பார்த்தோன்னே ஒரு ஆசை வந்துட்டு, ஓ இதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். ஸோ வந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி செல்ஃப் பில் இருக்குது, நம்மளே வந்து போட்டுட்டு அழகாக வந்துடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் மூவ் ஆகலாம் இல்லையா, அதனால். ஸோ இன்றைக்கி என்னோடய ஷாப்பிங் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ கிளம்பி வந்தோம். இது என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஜுவல்லரி ஷாப் மாதிரி இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இப்போது. ஸோ அதனால் நின்றுட்டு பாப்பாவை தூக்கி எடுத்துகிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வந்தோம். ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்க அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் எந்த நாடு, எங்கே இருக்கீங்க இதெல்லாம் கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.